தமிழ்நாடு மற்றும் நாடார் அமைப்புகள் இணைந்து நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசியல் கட்சிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோளாக தமிழகத்தில் நாடார் சமுதாய மக்களுக்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும் கன்னியாகுமரி தூத்துக்குடி திருநெல்வேலி விருதுநகர் வடசென்னை ஈரோடு போன்ற தொகுதிகளில் நாடார் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் மத்திய அமைச்சரவையில் கேபினட் அமைச்சர் பதவி ராஜ்யசபா உறுப்பினர் பதவி மத்திய வாரிய தலைவர் பதவி நாடார் சமுதாயத்திற்கு பிரதித்துவம் வழங்க வேண்டும் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பெயரை மத்திய அரசின் மதிய உணவு திட்டத்திற்கு சூட்ட வேண்டும் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு இதழியல் விளையாட்டு ஆன்மீகம் சமூக சேவை கல்வி போன்ற துறைகளில் சரித்திர சாதனை படைத்த பத்மஸ்ரீ டாக்டர் சோதி பெயரை சூட்ட வேண்டும் ஜிஎஸ்டி வரியை வசூல் செய்து கொடுக்கும் வணிகர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும் தென் மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்காக நாங்குநேர் பகுதியில் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டும் தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கிழக்கு கடற்கரை சாலை ரயில்வே திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் எங்களுடைய இந்த கோரிக்கையை அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுக்க வேண்டும் ஆறு தொகுதிகளில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அரசியல் கட்சிக்கு நாடார் சமுதாய வாக்கு செலுத்துவோம் அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களை எதிர்த்து திண்ணை பிரச்சாரம் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் அதாவது இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து வணிகர்கள் மீது அச்சுறுத்துதல் போதை பொருள் ஆசாமியல பிரச்சனைகள் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அதாவது வணிகர்களுக்கு என்று சொல்லி ஒரு செயலியை வந்து தமிழக அரசு வந்து முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபா அவர்கள் இருக்கும்போது வெளியே வெளியிட்டாங்க இருந்தாலும் கூட இது இந்த போதை பொருள் வியாபாரம் அதிகமாக இருக்கிறதுனால போ போதை அடிச்சிட்டு சுயநலு இல்லாமல் இது போன்ற தகராறுகள் நடக்கிறது அதை தமிழக அரசு இரும்புகிற கொண்டு அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் ஏற்கனவே நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு தான் வியாபாரிகளுக்கு என்று ஒரு செயலி கொடுத்தாங்க வணிகர்களுக்கு பாதுகாப்புக்காக தான் அந்த செயலி உருவாக்கப்பட்டது ஆனால் எல்லா இடத்துலையும் கட்டு கஞ்சா மது போதைனால தமிழக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து தன்னறிவை இழந்து இது போல செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள் அவர்களுக்கு வந்து அரசு வந்து கடுமையாக வந்து தண்டனை கொடுக்கணும் குறிப்பாக போதைப் பொருட்கள் தமிழகத்திலேயே எங்கேயுமே விற்கக்கூடாது அதுக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும் ஆறு தொகுதிகள நாடாளு அதாவது மக்கள் தொகை அடிப்படையில சமூக நீதி அடிப்படையில நாடாளு சமுதாயத்திற்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும் அதுல வந்து எல்லா கட்சிகளும் கொடுக்கணும் நாடார்கள் அதிகமா இருக்கிற தொகுதிகள் நாடாளர்களுக்கு கொடுக்கணும் அது எந்த கட்சி எல்லா கட்சியுமே கொடுக்கணும் கோரிக்கை திமுக திமுக பாஜக நாம் தமிழர் நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடார்கள் ஆறு பேரு நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் மத்திய அமைச்சர் பதவியில் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி இதுவரைக்கும் நாடார்களுக்கு இந்த பீரியட்ல பதினெட்டு பேர் இருக்காங்க நாடார்களுக்கு கொடுக்கல அது கொடுக்கணும் மத்திய வாரிய தலைவர் பதவி வந்து இதுவரைக்கும் நாடார்களுக்கு வழங்கப்படல அதை வழங்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை வந்து ரொம்ப நாள் நீண்ட கால கோரிக்கை நாடார்கள் வந்து வடிவ வாக்கு செலுத்த வர்ற வாக்கு அவங்க ஒற்றுமையை நிரூபிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அரசியல் கட்சி எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்க அதை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாடார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடார் சங்கங்கள் சென்னை சென்னை புறநகர் சங்கங்கள் சேர்ந்த நிர்வாகிகள் வந்திருக்காங்க தமிழ்நாடு முழுதும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு சங்கம் இருக்கிறது அவர்கள்லாம் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய அளவில் வாக்கு மூலம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத அரசியல் கட்சிக்கு வந்து நாங்க தோக்கடிப்போம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எண்பது சதவீதம் நாடக இருக்கிறார்கள் அந்த அந்த தொகுதியா நூறு ஓட்டு இருநூறு ஓட்டு இருக்கிறவங்கள கொண்டு வந்து நிறுத்தும் போது நாடாளுடைய பிரதிநிதி பாதிக்கப்படுது குறிப்பா சொல்லுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடக இருந்தாங்க ஆனா இந்த ரெண்டே ரெண்டு இருக்காங்க வந்து மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழி வந்து ஜெயிச்சிருக்காங்க ஆனால் அரசியல் கட்சிகள் தூத்துக்குடி வந்து தொகுதி இது வரைக்கும் திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் கலைஞரையா இருக்கும் போதும் அப்ப ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதும் நாடாளர்களுக்கு தான் கொடுத்துட்டு வந்தாங்க அதே வந்து இப்போ இருக்கிறவங்க கடைபிடிக்கணும் பணத்துக்காகவோ இல்ல வேற சில பிரதிநிதித்துவத்தை அது பாரதிய ஜனதா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் நாம் தமிழாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய தொகுதியில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில் எங்களுக்குரிய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் பொங்கல் பயில ஐம்பது லட்சம் நாடகர்கள் இருக்காங்க அந்த வாட்டை மதிச்சு பொங்கல் பயில ஈரோடு தொகுதி கொடுக்கணும் சென்னையில கிட்டத்தட்ட நாங்க முப்பது நாற்பது லட்சம் நாடகர்கள் இருக்கிறோம் நாங்க இல்லாத தொகுதி கிடையாது எல்லா தொகுதியுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற பொறுப்பே நாடாளுமன்றம் இருக்கு அப்படி இருக்கும்போது வடசை நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாங்க நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கோம் அதே அதை கருத்தில் கொண்டு வடசென்னை தென்சென்னை போன்ற தொகுதிகளில் நாடாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை நாடார் சமுதாயுடைய வாக்கு அதாவது எப்படி பார்த்தாலும் நாடாரு வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு கட்சி நிறுத்தும் இல்லையா எல்லா கட்சியும் நிறுத்தாலும் ஒரு கட்சி நிறுத்தம் இல்லையா அவரை ஆதரிச்சு எங்களுடைய வாக்கு வந்தியம் அவருக்கு வந்து நாங்க ஓட்டு போடுவோம் அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி நிறுத்தாத கட்சிகளும் வேட்பாளர் அறிவிப்போம் ஆமா நடசுராயன் சார்பாக நான் கேக்குற தொகுதியில நாடாரி வேட்பாளர் நிறுத்த வைத்தால் நாடார் அமைப்புகளை ஒருங்கிணைத்து வேட்பாளரை நிறுத்தி அரசியல் கட்சி வேட்பாளர்களை தோற்கடிப்போம் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடியில கனிமொழிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க கூடாது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த திமுக உறுப்பினருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படி இல்லாத பட்சத்தில் கனிமொழியை நிச்சயம் இந்த முறை தோற்கடிப்போம்